கொக்கும் மீனும். ஒரு கடற்கரை வாசலிலே கொக்கு ஒன்று நின்று கொண்டிருந்தது. அந்த கரை நோக்கி வந்து கொண்டிருந்த ஒரு கொழுத்த மீன் அந்த கொக்கை பார்த்தது. பார்த்தவுடன் அது பயந்து அப்படியே நின்றுவிட்டது. அந்த மீனின் தாய் அதனுக்கு கூறிய புத்திகள் நினைவுக்கு வந்தன. கொக்குகள் நிற்கும் இடத்தை கண்டால் அங்கே போகாதே, அவை எங்களை பிடித்து தின்றுவிடும் என்று அது கூறியிருந்தது. எனவேதான் அந்த கொழுத்த மீன் கொக்கை கண்டவுடன் பயந்து நின்றுவிட்டது. ஆனால் அதை காட்டிலும் சிறிய மீன்களெல்லாம் சிறிதும் அச்சமில்லாமல் கரை நோக்கி வரிசையாக அலையலையாக சென்று கொண்டிருந்தன. கொக்கு நிற்பதை பற்றி அவைகள் கவலைப்பட்டதாக தெரியவில்லை. ஒன்றன் பின் ஒன்றாக அதனை கடந்து செல்ல அந்த கொக்கு கவனித்ததாக தெரியவில்லை. அது சும்மா நின்று கொண்டிருந்தது. அந்த கொழுத்த மீனுக்கு சிறிது நேரம் நின்று பார்த்தது. அந்த கொக்கு நல்ல கொக்கு போல் இருக்கிறது. இத்தனை மீன்களில் ஒன்றை கூட பிடித்து தின்னவில்லை. இவ்வளவு சின்ன மீன்கள் எல்லாம் அந்த கொக்குக்கு பயப்படாமல் போகும்போது நான் ஏன் பயப்பட வேண்டும் என்று நினைத்து கொண்டு அதுவும் புறப்பட்டது. கரை நோக்கி வந்த கொழுத்த மீனை கரையை நெருங்கியது. திடீரென்று அதன் தலை மண்டையில் ஒரு கொத்து விழுந்தது. அதற்கு தலை சுழன்றது, மயக்கம் வந்தது. கொக்கு அதனை துடிக்க துடிக்க கொன்று தின்றது. மறுபடியும் கொக்கு இன்னொரு கொழுத்த மீன் எப்போது வரும் என்று எதிர்பார்த்து கொண்டு கரையில் நின்று கொண்டிருக்கின்றது. கொக்கு போல் நாமும் சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி வெற்றியளிப்போம்.
கொக்கு பாரு கரையிலே, காத்திருக்கு வெயிலிலே, எதுக்கிருக்கு கரையிலே, மீனுக்கு அது புரியல. நீரை விட்டு வெளியிலே மீனும் துள்ளி வரையில, கொத்திக்கிச்சு லபக்குன்னு மீனு கொக்கு வாயில. மக்கு மீனு கொக்குடன் மல்லு கட்ட முடியல, ஏமாளி மீனு தான் இரையாகி போனதாம். காத்திருந்து கடமையை கச்சிதமா முடிக்கணும், நேரம் பார்த்து கொக்கு போல நினைச்சதை நான் முடிக்கணும். கொக்கு பாரு கரையிலே, காத்திருக்கு வெயிலிலே, எதுக்கிருக்கு கரையிலே, மீனுக்கு அது புரியல. நீரை விட்டு வெளியிலே மீனும் துள்ளி வரையில கொத்தி கிச்சு லபக்குன்னு மீனு கொக்கு வாயில. மக்கு மீனு கொக்குடன் மல்லு கட்ட முடியல. ஏமாளி மீனு தான் இரையாகி போனதா. காத்திருந்து கடமையை கச்சிதமா முடிக்கணும். நேரம் பார்த்து கொக்கு போல நினைச்சதை நான் முடிக்கணும்.